على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. بسم الله. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தி சமாதானம் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்கள் குடும்பத்தவர்கள் அனைவருக்கும், அதே போன்று மறுமை நாள் வரை இந்த தூய்மையான மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய அனைவருக்கும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து இந்த சிறிய நற்சிந்தனையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்திலே இன்றைய காலத்துக்கும் அதே போன்று எங்கட முஸ்லிம் சமூகத்துடைய ஒரு மிக முக்கியமான தேவையை கருத்தில் கொண்டு ஒரு இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் ஒன்று இருக்குது. எனவே அந்த ஆயுதத்தை சம்பந்தமாக, அந்த இஸ்லாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஆயுதம் சம்பந்தமாகத்தான் ஒரு சில விஷயங்களை பேச இருக்கிறேன். அதுதான் அல்லாஹ் இந்த இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்று கூட சொல்லலாம். அதுதான் துஆ, பிரார்த்தனை, துஆ கேட்கிறது இதை நாங்க சொல்லுவோம். அன்பார்ந்த சகோதரர்களே, நேர்களே, இதை பொறுத்தவரையில இந்த துஆ கேட்கிறது, இந்த துஆக்களை பொறுத்தவரையில இஸ்லாமிய மார்க்கம் காட்டி தந்த ஒரு மிக முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு, ஒரு இபாதத். அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தின ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் என்று கூட எங்களுக்கு சொல்லிடு. எனவே அந்த அடிப்படையில இஸ்லாமிய மார்க்கத்துல பொதுவாக இந்த துஆ வேண்டி வார நேரத்துல எங்களுக்கு ரெண்டு விஷயத்தை அவதானிக்கிறது. ஒன்று வந்து இஸ்லாம் அல்லாஹு தஆலாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில துஆக்களை காட்டி தந்திக்கிறாங்க. எங்களுக்கு சில துஆக்களை சொல்லி தந்திக்கிறாங்க. இந்த துஆ ஓதுங்க, இந்த துஆக்கு இப்படி நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி தந்திருக்கிறாங்க. அதே நேரத்துல இன்னும் ஒரு பகுதி இருக்குது அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு தேவையானத, எங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம அல்லாஹ் கிட்ட டிரெக்டா கேட்டு அல்லாஹ் கிட்ட நாங்க முன் வைக்கிறது. எனவே அந்த அடிப்படையில குர்ஆனும் சுன்னாவும் கற்றுத்தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை இருக்குது, ஒரு மிக முக்கியமான ஒரு துஆ இருக்குது. அதுதான் குர்ஆனில் வரக்கூடிய ஒரு வசனம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனதன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகினா அஸாபன்னார்.
இது குர்ஆனில் வரக்கூடிய ஒரு மிக அழகான அதே போன்று அருமையான ஒரு வசன அமைப்பையும் மிக இலகுவாக பாடமாக்கலும் எங்களுக்கு மிக லேசாக பாடமாக்கலுமான ஒரு துஆ ஒன்று இது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். ரப்பனா எங்கள் இறைவா, ஆத்தினா எங்களுக்கு தா, ஃபித் துன்யா ஹஸனத்தன் இந்த உலக வாழ்க்கையில எங்களுக்கு நல்லதத்தா என்று அல்லாஹ் நாங்க கேட்கிறோம். இறைவா நம்மளுக்கு இந்த உலக வாழ்க்கையில நல்லதை தந்துடு, வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் அது மட்டும் இல்ல மறுமையிலையும் நல்லதை தந்துடு, வகினா அதாபன்னார் மறுமையில எங்களை என்ன செஞ்சுடு, நரக நெருப்புல இருந்து பாதுகாத்துடு. இது ஒரு அருமையான ஒரு பல விஷயங்களை ஒரு உள்ளடக்கிய ஒரு துஆ தான். இதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு உலகத்துல தேவையானது, அதே போல மறுமையில தேவையானது, ரெண்டு விஷயத்தையும் உள்ளடக்கிய ஒரு துஆ. குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு துஆ, மிகவும் லேசானது, பாடமாக்குறதுக்கும் மிச்ச லேசான ஒரு துஆ தான் இது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். அல்லாஹ்ட்ட நாங்க கேட்கிறோம், இந்த உலகத்துல எங்களுக்கு நல்லதத்தான், பெஸ்ட் குவாலிட்டி நல்லது எங்களுக்கு வேணும், உலகத்துல எல்லாத்துலயும் நல்லதத்தான் கேட்கிறோம். அது மாத்திரம் இல்ல, மறுமையிலையும் நல்லதை கேட்கிறோம். மறுமையில எங்களுக்கு நல்லதத்தா, மறுமையில நல்லது எது தெரியுமா? மறுமையில் நல்லது சுவர்க்கம் தான். மறுமையில வந்து சுவர்க்கம் தான் நிச்சயமே நல்லது, அதை தவிர அதுக்காக எதுவுமே இல்லை. எனவே வக்கினா அதாபன்னார், கடைசி பகுதி நரக வேதனையில இருந்து பாதுகாத்தது. மனிதனுக்கு உலகத்தை வெற்றி, உலக வெற்றி, அதே போன்று மறுமை வெற்றி, ரெண்டையும் உள்ளடக்கிய ஒரு சின்ன துஆ எல்லாருக்கும் பாடமாக்கிடலாம். இந்த துஆவை கொஞ்சம் பாருங்க. இந்த துஆவை பொறுத்தவரையில இந்த துஆல வந்து 9 சொற்கள் இருக்குது. இந்த ரப்பனாலின்னு தொடங்கி வகினா அதாபன்னார் என்று முடிந்த வரைக்கும் வெறும் 9 சொற்கள் தான், வெறுமனே 9 சொற்கள். இந்த 9 சொற்களை கொண்ட ஒரு துஆ தான் இது. இதை பொறுத்தவரையில கொஞ்சம் நல்லா அவதானிச்சு பாருங்க. இந்த 9 சொற்கள்லையும் வரக்கூடிய ஒரு 5 அல்லது 6 சொல் எங்களுக்கு ஏற்கனவே எங்களுக்கு பாடம். அது நம்ம கேட்டு கேட்டு அல்லது எங்க அன்றாட பாவனையிலே வந்துட்டாரு. பெரும்பாலும் ரப்பனா கஷ்டப்பட்டு பாடமாக்கவே கிடையாது, தேவையில்லை. ரப்பனா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சொல். அதே போன்று ஹசனத்தன் தெரிஞ்ச சொல். துன்யா ஆஹிரான்னு நாங்க பொதுவாகவே பாய்ப்போம், துன்யா ஆஹிரான்னு பாய்ப்போம் நம்ம, அது தெரிஞ்ச சொல். அதுல அதாபன்னார் நரக வேதனை, இதெல்லாம் பெரும்பாலுமே தெரிஞ்ச சொற்கள். அப்ப ஒரு பாடமாக்க வேண்டி இருக்கிறது ஒரு சில சொற்களை தான் நாங்க பாடமாக்க வேண்டியிருக்கு. எனவே அப்ப இது ஒரு சின்ன ஒரு துஆ, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த துஆவை பொறுத்தவரையில குர்ஆனில் வரக்கூடிய ஒரு துஆ, சஹாபாக்கள் கேட்ட ஒரு துஆ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட ஒரு துஆ, அருமையான ஒரு துஆ, நிறைய கருத்துக்களை உள்ளடக்கிய ஒரு துஆ, அதே போன்று பாடமாக்கத்துக்கும் லேசான ஒரு துஆ. எனவே நாங்க ஒவ்வொருவரும் கட்டாயமாக இந்த துஆவை பாடமாக்கி கொள்ளணும். பாடமாக்கி அதே போல நாங்க கட்டாயம் இந்த துஆவை கேட்கணும். இப்ப நாங்க எல்லாருக்குமே தெரியும், எங்களை எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப வந்து உலகளாவிய உலக அளவுல வந்து எல்லாருமே ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கிறோம். நாங்க உலக அளவுல எல்லாருமே பெரிய அளவுல மிக பெரிய அளவுல ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கிறோம். லட்சக்கணக்கான உயிர்கள் வந்து இன்றைக்கு நம்மளை விட்டு பிரிஞ்சு பேத்துட்டு, இன்றைக்கு ஒரு இந்த கோவிட்-19னால இன்றைக்கு லட்சக்கணக்கான உயிர்கள் பேத்துட்டு, இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் சிகிச்சைகளுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறாங்க இன்றைக்கு. எனவே இன்னும் நிறைய பேர் உயிருக்காக போராடி கொண்டு நிக்கிறாங்க. எனவே இப்படி இன்றைக்கு நான் அடுத்தது யாரு யாரு என்று கேட்கிற மாதிரி யாருக்குமே ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலைமை வந்து, எனவே இந்த நெருக்கடியான நிலைமையில, இந்த கஷ்டமான காலத்துல நம்ம எல்லாரும் வந்து ஒரு கேட்க வேண்டிய ஒரு அருமையான அதே போன்று மிக சிறிய துஆ. எனவே அதே போன்று இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு நம்ம நாடு ஸ்ரீலங்கா. அப்ப இந்த ஸ்ரீலங்கா வார நேரத்துல நம்ம நாட்டை பொறுத்தவரையில இன்றைக்கு வந்து ஏற்கனவே உலகத்துல அனைவருக்கும் மிக பெரிய பிரச்சனை இருக்கிற நேரத்துல முஸ்லீம்களுக்கு, அதுவும் ஸ்ரீலங்கால இருக்கிற முஸ்லீம்களுக்கு ஸ்பெஷலா வேற பிரச்சனைகள் கூட வந்திருக்குது. அப்ப முஸ்லீம்களுடைய உடம்புகளை எல்லாம் எரிக்கக்கூடிய ஒரு மோசமான நிலையை பார்க்கலாம். எனவே நாங்க இந்த கட்டத்துல வந்து கட்டாயம் கேட்க வேண்டிய ஒரு துஆ. இப்ப நாங்க வந்து உண்மையில இது சம்பந்தமாக பேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ எழுகிறது மாத்திரம்தான் நிறைய பேரை பார்க்கலாம். பேஸ்புக்ல எழுகுறாங்க, வாட்ஸ்அப்ல எழுகுறாங்க, அந்த அரசியல்வாதியை நம்பி போறாங்க, அந்த பெரிய பணக்கார நம்பி போறாங்க. இதெல்லாம் கிடையாது. அல்லாஹ்கிட்ட கேட்கணும். நாங்க முதல்ல வந்து அரசியல்வாதிகளை நம்புறதும், அந்த அரசியல்வாதி பார்லிமெண்ட்ல பேசுவாரு, அந்த பிசினஸ் மேன் வந்து அப்படி பார்த்து கொள்ளுவாரு, எல்லாம் வேலையல்ல. நம்ம முதல்ல செய்ய வேண்டியது அல்லாஹ நம்பணும், அல்லாஹுவ நம்பணும். நமக்கு அல்லாஹ் வந்து ஒரு சோதனையை தந்து இருக்கிறான். இந்த சோதனையிலிருந்து அல்லாஹ் கட்டாயம் எனக்கு ஒரு விடுவை தருவான் என்று நம்பி நாங்க அந்த துஆவை கேட்கணும். எனவே நான் நினைக்கின்றேன், உண்மையிலே இந்த காலத்துக்கு நாங்க கட்டாயம் கேட்க வேண்டிய அதே போல ஒரு பொருத்தமான துஆ என்று நான் நினைக்கிறேன். எனவே கடைசியாக அந்த துஆவை மறுக கொஞ்சம் மீட்டிட்டு இது ஒரு நான் முடிச்சுக்கோறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். இதுதான் அந்த துஆ. இறைவா, யா அல்லாஹ், எங்கள் இறைவனே, எங்களுக்கு உலகத்திலே நல்லதை தந்து விடு, உலகத்தில நல்லதை தந்து விடு.
வஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன், அதே போல நாங்க மௌத்தானதற்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த மறுமை இருக்குதானே, அந்த மறுமையிலையும் எங்களுக்கு நல்லதை தந்துடு. அதற்கு பின்னால வகின அதாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்துடு, நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்துடு. ஒரு சிறிய துஆ, ஆழமான விசாலமான கருத்துக்களை கொண்ட ஒரு சிறிய துஆ. எனவே கட்டாயமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு நமது நாட்டு சூழ்நிலைகளையும் கருதி, உலக முஸ்லிம்களுடைய நிலைப்பாடுகளையும் கருதி, ஒவ்வொருவரையும் யோசித்து, எனவே நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரையும் நம்பி இருக்காமல் நாங்களே களத்தில் இறங்க வேண்டும், அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். எனவே நாங்கள் களத்தில் இறங்கி அல்லாஹ்விடம் கேட்போம், தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ்விடம் கேட்போம். எனவே எனக்கு தந்த நேரம் முடிவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எதை கேட்டோமோ அந்த அடிப்படையிலே நமது வாழ்க்கையிலே இந்த சிறிய அம்சத்தை இந்த துஆவை பாடமாக்கி நடைமுறைப்படுத்தி நமது உரிமைகளையும் நமது உடைமைகளையும் வெற்றி கொள்வோமாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.